அன்பிற்குரியவர்களே, அடுத்ததாக ஒரு முக்கியமான கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா, இது பரவலாக சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி வந்து பரப்பப்பட்டு வருகிறது. அது என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து கூட்டு குர்பானிக்காக வேண்டி, உல்ஹியாவுக்காக வேண்டி மாடுகளை கொள்வனவு செய்கிறோம். இப்படி கொள்வனவு செய்யும் போது அந்த மாட்டுகளுக்கான எடை வியாபாரிகள், மாட்டு வியாபாரிகள் அதற்கான எடையை வந்து சொல்லுவாங்க. இத்தனை ராத்தல் மாடு இது, இத்தனை கிலோ மாடு இதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் கண் பார்வையில் பார்க்கறது தானே, அந்த மாட்டை நாங்கள் நிறுத்து தராசுல வச்சு நிறுத்தலாம் நமக்கு பார்க்க முடியாது. அப்போ நாங்கள் வந்து அந்த மாட்டை பார்வையில் பார்த்து விலையை நாங்கள் சம்மதித்து அதை வந்து ஒரு அட்வான்ஸை கொடுத்து அந்த மாட்டை வாங்கி கொள்கிறோம், அல்லது முழுமையாக பணத்தை செலுத்தியாவது வாங்கி கொள்கிறோம். அல்லது சில பேர் நிறுக்க மாட்டாங்க, குர்பான் கொடுத்த பிறகு கூட அந்த மாட்டோட பெருமதி என்று விலை என்று நிறை என்று எதை சொன்னாங்களோ அதை ஒப்புக்கொண்டு அந்த மாட்டுக்குரிய அந்த காசு தொகையை பிறகு கொடுத்து கொள்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எடையை வந்து அவர் குத்து மதிப்பாக தானே சொல்றாரு, வியாபாரி எடையை நிறுத்து சொல்லியிருப்பாரு. ஆனால் நமக்கு சொல்லும் போது நம்மளோட கண் முன்னாடி எடையை நிறுத்தி காட்டி அவர் சொல்ல மாட்டார். அப்போ நாங்கள் கண் பார்வையில தான் எடையை பார்க்குறோம். இப்படி எடையை பார்த்துருக்கும் பொழுது அந்த எடை வந்து முன்ன பின்ன ஆகியிருக்கலாம். ஒரு 500 ராத்தல் மாடு என்றுவாரு, கண் பார்வைக்கு வந்து 600 ராத்தலாக கூட விளங்கலாம். ஆனால் உண்மையிலே நிறுத்து பார்த்தா 450 ராத்தல் இருக்கும். அப்போ 50 ராத்தலை வந்து அதை கொள்வனவு செய்பவர் வந்து நஷ்டம் அடைகிறார். அப்போ இவர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நாங்கள் சரியான எடையில உள்ள நிறுவைக்கு தான் விலை கொடுக்கணும். ஏன்னா கூட்டு குர்பானி செய்கிறோம், மக்களோட காசு வசூலிக்கிறோம், காசை வந்து வீணாக்கிடக்கூடாது, வீணா காசை கொடுத்துடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது என்று சொல்லி சில பேர் என்ன பண்றாங்கன்னா அட்வான்ஸ் கொடுப்பாங்க. 300 ராத்தல், 400 ராத்தல், 500 ராத்தல் என்று மாட்டு வியாபாரி சொல்கிறார். சரி என்று நாங்கள் அதை ஒப்புக்கொண்டு நாங்கள் அட்வான்ஸ் ஒன்று தாரோம். குர்பானி கொடுத்த பிறகு அதில் சந்துகளை வந்து நாங்கள் தனித்தனியாக என்ன செய்வோம், எடை போட்டு நிறுத்து தான் அந்த விலையை தீர்மானித்து கொடுப்போம். இது ஓகேயான்னு சொல்லி கேட்டு அவரும் சம்மதிச்சு, ஆமா நீங்கள் தாராளமாக எடை போட்டு எடுக்கலாம் என்று சொன்ன பிறகு குர்பானியை கொடுத்துட்டு மாட்டை எடை போட்டு அந்த எடையை வந்து தீர்மானிச்சு உறுதியாக தீர்மானிக்கப்பட்ட பிறகு காசை பேலன்ஸ் காசை கொடுக்குறாங்க. முன்கூட்டியே அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, பிறகு மாட்டை கொள்வனவு செய்கிறாங்க, அந்த குர்பானியை கொடுக்குறாங்க. எடையெல்லாம் பிறகு குர்பானிக்கு பிறகு எடையை நிறுத்திட்டு சரியான துல்லியமான எடைக்குரிய காசை கடைசியாக கொடுக்குறாங்க. இப்படி செய்யும் போது ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து மாட்டை முழுசாக கொள்வனவு செய்யவில்லை, அட்வான்ஸ் தான் கொடுத்தாரு, பாதி காசு தான் கொடுத்திருக்கிறார், முழுமையாக மாட்டை கொள்வனவு செய்யவில்லை. அப்ப முழுமையா மாட்டை கொள்வனவு செய்யாமல், முழுமையா மாட்டை உரிமையாக்கி கொள்ளாமல் உல்ஹியா கொடுப்பது ஹராம், அது சுத்தமான ஒரு நிலையில் கொடுக்கப்படும் உல்ஹியா அல்ல என்று ஒரு சிலர் ஃபத்வாக்கள் வழங்கி இருக்கிறார்கள்.
மாடுகளை கொள்வனவு செய்கிற பொழுது நமது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவறான நடைமுறையையும் சுட்டிக்காட்டுவது பொருத்தம் என்று நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலகியா கொடுக்கக்கூடிய எங்களில் பெரும்பான்மையானவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், மாடு விற்கக்கூடிய வியாபாரிகளிடத்திலிருந்து மாட்டை கொள்வனவு செய்து வந்து உலுஹியாவுக்காக ஒரு மாட்டை கொண்டு வந்து வீட்டில் உலுஹியா கொடுக்கிறோம். உலுஹியா கொடுத்து அந்த மாட்டை தோலெல்லாம் உரிந்ததன் பின்னாடி 4 கால்களையும் கொழுவி நிறுத்து, அதே மாதிரி அதனுடைய ஈரலையும் நிறுத்து, அதனுடைய இடைக்கு ஏற்ற மாதிரி உலுஹியாவுடைய இபாதத்தை எல்லாம் நாங்கள் நிறைவேற்றியதன் பின்னாடி மாட்டுக்காரர்களுக்கு காசு கொடுக்கிற ஒரு வழக்கம் எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிறது. இத்தனை கிலோ தான் இருந்தது, எனவே ஒரு கிலோவுக்கு இந்த பிரகாரம் உங்களுக்கு இவ்வளவு காசு என்று நாங்கள் கொடுக்கிறோம். இது உலகியாவுடைய அம்சத்தில் கூடுமா என்று கேட்டால் கூடவே கூடாது. ஏன் கூடாது? நீங்கள் உலகியா கொடுக்கிற பிராணி உலகியா கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு முழுமையாக சொந்தமானதனாக இருக்க வேண்டும்.
இது சரியா என்றதுதான் சிலர் கேட்கக்கூடிய கேள்வி. இது குர்பானியுடைய காலம் என்றதுனால, ஹஜ்ஜுடைய காலம் என்பதனால, இதற்கு பதிலளித்தால் பயனளிக்கும் என்றதுனால இதுக்கு பதிலளிக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். இப்படி ஒருத்தர் மாட்டுக்கான ஒரு அட்வான்ஸை கொடுத்து பிறகு குர்பானியை நிறைவேற்றிய பிறகு அதுக்கான சரியான துல்லியமான எடைக்கான காசை கொடுத்தால், இவர் ஆரம்பத்தில் அட்வான்ஸ் கொடுத்ததுனால, ஒரு சிறிய தொகை கொடுத்ததுனால, அல்லது ஒரு தொகையை கொடுக்காம மாட்டை அறுத்த பிறகுதான் இவர் காசை கொடுக்கறதுனால முன்கூட்டியே இவர் அந்த மாட்டை வாங்கி கொள்ளவில்லை, தனக்கு சொந்தமாக்கி கொள்ளவில்லை. எனவே இந்த உல்ஹியா கூடாது என்று சொல்வது மார்க்க ரீதியாக சரியான கருத்தாண்டி கேட்டா இது முற்றிலும் முழுதான தவறான, வியாபாரம் சம்பந்தமாக தெளிவில்லாத ஒரு மார்க்கத்துக்கு முரணான கருத்து என்பதுல எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. ஏன் அப்படி சொல்றோம் என்று கேட்டா, நாங்க ஒரு வியாபாரத்தை பத்தி முதல்ல புரிஞ்சுக்கொள்ளணும். வியாபாரம் என்றால் என்ன? பொதுவாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல வியாபாரம் சம்பந்தமாக சொல்லும் போது 4வது அத்தியாயத்துல 29வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுவல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி, உங்களுக்கு மத்தியிலே பாத்திலான முறையில் நீங்கள் உங்களுடைய செல்வங்களை உண்ணாதீர்கள். இல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராலின் மின்கும், உங்களுக்கு மத்தியிலே திருப்திகரமாக நடக்கக்கூடிய வியாபாரத்தை தவிர. வியாபாரத்தில் என்ன செய்யலாம்? நீங்க ஒரு பொருளை விற்கிறீங்க, காசை பெற்றுக்கொள்றீங்க. இந்த வியாபாரத்தின் மூலமா பிறருடைய பொருளாதாரத்தை நீங்க சாப்பிடலாமான்னு கேட்டா சாப்பிடலாம். காரணம், நீங்க ஒரு பொருளை கொடுத்திருக்கிறீங்க, அவர்கிட்ட இருந்து செல்வத்தை எடுக்கிறீங்க. இந்த மாதிரி வியாபாரத்திலே தவிர மற்றபடி பாத்திலாக நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அபகரிச்சிடாதீங்க, எதையுமே கொடுக்காம ஒருத்தர் பொருளை எடுத்துடாதீங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். இங்க அல்லாஹ் தஆலா சொன்ன வாசகம் என்னன்னு சொன்னா, அன் தகூன திஜாரத்தன், உங்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய வியாபாரம், அன் தராலின் மின்கும், உங்களுக்கு மத்தியிலே திருப்தியாக இருந்தால், நீங்கள் இருவரும் பொருந்தி கொண்டால், விற்பவரும் வாங்குபவரும் பொருந்தி கொண்டால் அது திஜாரா என்றான் அல்லாஹ், வியாபாரம் என்றான். இப்ப நாங்க மாட்டுக்கு ஒரு அட்வான்ஸை கொடுக்குறோம். என்ன அட்வான்ஸை கொடுக்குறோம்? இந்த மாட்டை நான் நீங்க இத்தனை ராத்தலன்னு சொல்றீங்க, 500 ராத்தலன்னு சொல்றீங்க.
அதனுடைய உண்மையான எடையை நான் பார்க்க வேண்டும். எப்ப பார்ப்பேன் தெரியுமா? இப்ப எனக்கு பார்க்க முடியாது. குர்பானி கொடுத்துட்டு அந்த மாட்டினுடைய சந்துகளை மொத்தமா நான் நிறுப்பேன். நிறுத்து பார்த்துட்டு இதனுடைய எடை எதுன்றதை துல்லியமா விளங்கிய பிறகு பேலன்ஸ் காசை உங்களுக்கு நான் காசை தந்துடுவேன் என்று சொல்வது ஒரு கொள்வனவு செய்யக்கூடிய ஒருத்தருடைய ஒரு ஒப்பந்தம், ஒரு நிபந்தனை. அதை அடுத்த தரப்புல இருந்து வியாபாரி விற்பவர் என்ன செய்கிறார் என்றா பொருந்திக் கொள்கிறார். சரிப்பா, நீங்க என்ன பண்ணுங்க, மாட்டுக்கு அட்வான்ஸை தந்துருங்க, நான் இவ்வளவு தான் எடை என்று சொல்றேன், நீங்களா நிறுத்து பார்த்து எங்கட முன்னாடி கண் முன்னாடி நிறுத்தி எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, பேலன்ஸை தந்துருங்க, பிரச்சனை இல்லை, வியாபாரத்தை நான் கம்ப்ளீட் பண்றேன் என்று சொல்லி அதை அவர் பொருந்தி கொண்டால் கொள்வனவு செய்பவரும் விற்பவரும் வாங்குபவரும் பொருந்தி கொண்டுட்டாங்க. இப்ப அந்த வியாபாரம் ஒப்பந்தம் நடந்துருச்சுன்னு அர்த்தம். இதுதான் அல்லாஹ் சொல்றது. வியாபாரத்துக்குரிய கண்டிஷன் என்று சொன்னா அந்தராலிம் மின்கும், உங்களுக்கு மத்தியிலே பொருத்தம் இருக்கணும். இந்த பொருத்தம் வந்துருச்சு, வந்தாலே வியாபாரம் நடந்துருச்சுன்னு அர்த்தம். நான் அடுத்த வீட்டுக்காரன் மாட்டை எடுத்து உல்ஹியா கொடுக்கல, ஏன் மாட்டை தான் உல்ஹியா கொடுக்குறேன், காசை பிறகு நான் கொடுப்பேன், அதை அவர் பொருந்திக் கொள்கிறார். யாருக்கு அந்த பொருளுக்கு சொந்தக்காரரோ, யாரு மாட்டுக்கு சொந்தக்காரரோ, நீங்க அப்புறம் காசு தாங்கண்டா இந்த மூணாவது நபர்கள் எதுக்கு இதுக்கு பத்துவாக்காக வேண்டி அலையணும்? எதுக்கு? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு என்ன நோகுது? அவர் மாட்டு வியாபாரி சொல்றாரு, எனக்கு பரவாயில்லை, நான் புறவு காசு எடுத்துக்கொள்றேன், அட்வான்ஸே தர தேவையில்லப்பா, நீங்க தாராளமா நிறுத்திட்டு கடைசியா எனக்கு காசு தாங்கன்றாரு. காசு பரிமாறினால்தான் வியாபாரமா? அதான் இஸ்லாத்துல அடிப்படையா? இதுதான் அடிப்படை என்று சொன்னால் இவர்களுக்கு மார்க்கத்துல அறிவு இல்லைன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? கடனுக்கு அப்ப வியாபாரம் பண்ண முடியாதா? இஸ்லாத்துல கடன் வியாபாரம் மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்குதா? கடன் வியாபாரம் என்றா என்ன? நீங்க நானும் ஒருத்தர் கடன் கொடுக்கல் வாங்கலண்டா வேற விஷயம். கடனுக்கு வியாபாரம் செய்வதனுடைய நிலை என்ன? இப்ப நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து காசு பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை, ஒரு அளவு தான் இருக்குது. நான் என்ன பண்றேன், பெட்டால போய் ஹோல்சேல் பஜாருக்கு போய் ஹோல்சேலா சில பொருட்களை எடுத்து, அந்த ஓனர் எனக்கு தெரிஞ்சவர், ஹோல்சேல் கடை ஓனர் தெரிஞ்சவர், நான் என் கடையில போட்டு ரிட்டேலா விற்கிறேன். வித்து காசு வரும்போது உங்ககிட்ட வாங்கின காசை நான் என்ன செய்யறேன், அடைச்சிடுறேன், எனக்கு கடனுக்கு தாங்க என்று கேட்கிறேன். அவர் என்ன சொல்லுவாரு, சரி நான் ஒரு செக் ஒன்று எழுதி தாங்க, எனக்கு கேரண்டி தாங்க, ஒரு கேரண்டி ஏதாவது ஒன்று செக்யூரிட்டி ஒன்று எடுத்து அவர் எனக்கு தருவார் பொருளை. இன்னும் நான் காசு கொடுக்கல, நான் செக்யூரிட்டி தான் வச்சிருக்கிறேன், காசு கொடுக்கவில்லை, ஆனா அந்த பொருட்களை எடுத்து நான் வியாபாரம் பண்றேன். இப்படி வியாபாரம் பண்ண முடியாதா? இது ஹலால் தானே மார்க்கத்துல. இவர்களுடைய வாதம் படி நான் இன்னும் காசு முழுமையாக கட்டவில்லை, சின்ன காசு ஒரு தொகை தான் கொடுத்துள்ளேன், எனவே இந்த சரக்கு எனக்கு சொந்தமாகவில்லை, எனக்கு சொந்தமில்லாத சரக்கை நான் விற்க முடியாது என்று சொன்னா இது எவ்வளவு மடத்தனமா இருக்குது. இது மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை புரிந்த ஒருவர் சொல்லக்கூடிய ஒரு பதிலாக இருக்குமா? உலமாக்கல் என்ற பேர்ல சமூகத்துல நடமாடுறவங்க இப்படியுமா முஃப்திகள் எல்லாம் பத்துவா கொடுக்குறாங்க. ஒரு முஃப்தி ஒருவரும் இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார், ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி சொல்லலாமா? நீங்க கடனுக்கு அப்ப வியாபாரம் செய்வது கூடாது என்று சொல்லுவீங்களா? சொல்லக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் காசை பரிமாறுவதற்கு முன்பதாக வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க.
உங்கள் அனைவருக்கும் தெரியும் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தி. அவர் வந்து திருமணம் முடிக்கும் போது ஒரு மூத்த ஒருவரை தான் திருமணம் முடிப்பாங்க. குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய பக்குவம் அடைஞ்ச ஒரு பெண்ணை தான் திருமணம் முடிப்பாங்க. அப்ப அந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான ஒரு செய்தி வரும். ஒரு பயணத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட திரும்பும் பொழுது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஒட்டகம் அது ரொம்ப மெதுவாக நடந்து கொண்டிருக்கும். அது வந்து நடந்து செல்லும் போது பின்னடைவாக இருக்கும், அந்த வேகம் குறைவாக இருக்கும். அப்ப நடக்க முடியாத நிலையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒட்டகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல வந்து கேட்பாங்க, மாலி பஈருக்க, உன்னுடைய ஒட்டகத்துக்கு என்னாச்சு ஜாபீரே என்று கேட்டோன்னே இவர் சொல்லுவாரு, ஐய இது வந்து ரொம்ப களைப்படைஞ்சிருச்சு, ரொம்ப டயர்ட் ஆகிருச்சு, இதுக்கு சீவன் இல்லை, பயணம் போகுதுன்னு ரசூலா குத்துவாங்க. தன்னுடைய கைகளால் அந்த ஒட்டகத்தை குத்தி இப்ப பயணம் போ என்று சொன்ன உடனே அந்த ஒட்டகம் வந்து உருசுறுப்பாக நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பத்தி பேசுவாங்க, கைஃப தரா பஈரக, உங்களோட ஒட்டகம் இப்ப எப்படி வேகமா போகுதான்னு கேட்கும்போது அவர் சொல்றார், பி ஹைரின், அது நல்லா ஓடுது, கது அசாபத்துக்க பரக்கத்துக்க, நீங்க இப்ப பரக்கத்தை உங்களோட நீங்க பரக்கத்தோட ஏற்படுத்தினீங்களே, அதை நடந்து போக சொல்லி அல்லாவிடம் வேண்டினீங்களே, அதனால அந்த பரக்கத்தால அது வேகமா பயணிக்கிறது அப்படின்னு சொல்லும் போது ரசூலா கேட்பாங்க, அதை நீங்க எனக்கு விற்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இவருக்கு வந்து ஒரே ஒரு ஒட்டகம் தான் இருக்கும், பெரிய வசதி படைச்சவர் இல்லை. ஆனா அவர் என்ன சொல்லுவாருண்டா, ஃபாஸ்தஹ்யைது வலம் யகுல்லனா நாலிஹுன் கைருஹு, எனக்கு வெக்கமா இருந்துச்சு, எனக்கு இதை தவிர வேற எந்த ஒட்டகமும் இல்லை. ஆனா ரசூல்லா கேட்டு போட்டாங்க, அதனால ஃபகுல்து நஅம், ஆம் என்று சொன்னேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஃபபிஅனிஹி, அதை எனக்கு வித்துருங்க, ஃபபிஅதுஹு இய்யாஹு, ஆனா அல்லாஹ்வின் தூதர் நான் அதை உங்களுக்கு வித்துறேன், ஆனா ஒரு கண்டிஷன், அலா அன்னலி ஃபகார லஹரிஹி அத்தா அபுலுகல் மதீனா, நான் மதீனாவுக்கு வரும் வரைக்கும் எனக்கு அதுல பயணம் ஒன்று வேணும். ஏன்னா இப்ப நான் உங்களோட கைக்கு தந்துட்டேன்னு வைங்க, நான் வந்து நடந்து போக வேண்டி வரும் மதீனாக்கு, அதனால மதீனாவுக்கு வரும் வரைக்கும் நான் அந்த ஒட்டகத்துல தான் சவாரி செய்வேன், அப்ப எனக்கு அந்த கண்டிஷன்ல நான் உங்களுக்கு விற்கிறேன் என்றாங்க. இப்ப விஷயத்தை பாருங்க, ரசூலா என்ன சொல்றாங்க, ஃபபிஅனிஹி, அதை எனக்கு வித்துருங்கன்றாங்க. அவர் சொல்கிறார் ஃபபிஅதுஹு, நான் வித்துட்டேன் என்றாங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒட்டகம் அந்த பயணத்திலேயே விற்கப்பட்டு விட்டது. ஆனா அந்த ஒட்டகம் ரசூலுல்லாஹ்வுடைய கைக்கு போச்சா? இல்ல. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் மதீனாவுக்கு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணணும் என்று. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காசு உடனே கொடுத்தாங்களா? இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போயிட்டு தான் காசை கொடுப்பாங்க. அப்ப மதீனாவுக்கு போகும் வரைக்கும் அந்த ஒட்டகம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கையில இருந்து ரசூல்லா கிட்ட போகவும் இல்லை, ரசூல்லாவிடமிருந்து அதற்கான காசு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வரவும் இல்லை. ஆனால் ரசூல்லாவுக்கு அந்த ஒட்டகத்தை வித்ததாகவும் ரசூல்லா அந்த ஒட்டகத்தை வாங்கினதாகவும் இந்த செய்தி சொல்லுதா இல்லையா? அப்ப இதுல இருந்து என்ன அர்த்தம்? இந்த செய்தியிலே தொடர்ச்சியாக வரும். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாக்கு போறதுக்கு முன்னாடியே ரசூலா மதீனால இருப்பாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வருவாங்க, ரசூலா அந்த ஒட்டகத்துக்குரிய காசையும் கொடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு மீது கருணை புரிந்து அந்த ஒட்டகத்தையும் திருப்பி கொடுப்பாங்கன்னு வரும். ஆனா என்ன சமாச்சாரம்? இந்த செய்தியில ஒட்டகம் பரிமாறுவதற்கு முன்பதாக, கைமாற்றப்படுவதற்கு முன்பதாக, காசு பணம் கைமாற்றப்படுவதற்கு முன்பதாக வியாபாரம் நடந்ததா இல்லையா? நடந்துச்சே. காசு கொடுத்தால் தான் வியாபாரம் என்று சொல்றவங்க இந்த ஹதீஸுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த ஹதீஸ் புகாரியிலே 2967வது செய்தியாக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப என்ன அடிப்படைன்னு சொன்னா, தாராளமாக எங்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு வியாபாரத்தை பேச்சுவார்த்தையில வித்து போட்டுடலாம். பொருள் காசு கன்சிடரேஷன் என்றது பிறகு என்ன செய்யலாம், கைமாறலாம். கடனுக்கு வியாபாரம் நடக்கலாம், பொட்கேஷுக்கும் வியாபாரம் நடக்கலாம், கேஷ் இன் ஹேண்டுக்கும் நடக்கலாம். அது அவரவர்களுடைய விருப்பத்துல பர்ச்சேசிங் பண்றவங்க சிலர் பயருடைய விருப்பத்துல நடக்கிற உண்டு. அதே போல புகாரில 2239வது செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலஃப் என்ற ஒரு வியாபார முறையை அனுமதிக்கிறாங்க. சலஃப் என்று சொன்னால் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணி வியாபாரம் செய்யறது. அந்த அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணி செய்யற வியாபாரத்தை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சஹாபாக்கள் எப்படி செஞ்சு கொண்டிருந்தாங்கன்னு சொன்னா, அந்த செய்தியில வருது, கதிமன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத்தை, ரசூலுல்லாஹ் மதீனாக்கு வந்தாங்க. வஹும் யுஸ்ரிஃபூன பித்தமரி சனத்தைனி வஸலாச, அவர்கள் 2 வருடங்கள் என்ற விதத்தில் 3 வருடங்கள் என்ற விதத்தில் பேரித்த மரங்களுக்காக முற்பணம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து வியாபாரம் செய்து வந்தார்கள். அதாவது ஒரு மரத்தை காட்டுவாங்க, இந்த மரத்தை காட்டி 2 வருஷத்துல இந்த மரம் எனக்குரியது, இந்த மரத்துல 2 வருஷத்துல வரக்கூடிய விளைச்சலுக்கு எனக்குரியது, அந்த மரம் அந்த விளைச்சல் எனக்குரியது, ஏன்னா அட்வான்ஸ் என்று காசு கொடுத்துருவாங்க. அட்வான்ஸ்ண்டா காசுல பாதி இல்லை, மொத்த காசையும் கொடுத்துருவாங்க. ஆனா விளைச்சல் எவ்வளவு என்று தீர்மானிக்காமலே கொடுத்துருவாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. 2 வருஷத்துல எனக்கு கிடைக்கிற விளைச்சல், 3 வருடங்கள பேரிச்ச மரத்துல எனக்கு கிடைக்கிற விளைச்சல் என்று கொடுப்பாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, மன் அஸ்லஃப ஃபீ ஷைஇன், யாராவது ஒருவர் முன்கூட்டி முற்பணம் செலுத்தி வியாபாரம் செய்வதாக இருந்தால் ஃபஃபி கைலிம் மஅலூம், அவர் அறியப்பட்ட எடைக்காக வேண்டி முற்பணம் செலுத்தட்டும். வ வஸ்ரின் மஅலூம், அவர் அறியப்பட்ட நிறுவைக்காக வேண்டி அவர் முற்பணம் செலுத்தட்டும். அதே போன்று இலா அஜலின் மஅலூம், அறியப்பட்ட காலக்கெடுவுக்காக வேண்டி முற்பணம் வியாபாரத்தில் ஈடுபடட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதே போன்று புகாரில் 2241வது செய்தியில கதிமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் மதீனாக்கு வந்தாங்க. வக்கால ஃபீ கைலின் மஅலூம், அறியப்பட்ட எடைக்கு, வ வஸ்னின் மஅலூம், அறியப்பட்ட அளவுக்கு, இலா அஜலின் மஅலூம், அறியப்பட்ட ஒரு காலத்துக்கு தான் நீங்க முற்பணம் என்ன செய்யணும், வியாபாரம் செய்யணும். இப்ப மரத்தை காட்டி நீங்க வியாபாரம் செஞ்சா அந்த மரத்துல வார அறுவடை எவ்வளவுன்னு தெரியாது, எத்தனை கிலோ பழம் வரும் என்று தெரியாமலே முற்பணம் கொடுக்காதீங்க. எத்தனை கிலோ பழம் என்றதை நீங்க அறிந்தீர்கள் என்று சொன்னா முற்பணம் கொடுத்து செய்வதில் தவறு இல்லை. எடையை அறிஞ்சு கொள்ளுங்கள், அளவை அறிந்து கொள்ளுங்கள், காலக்கெடு எதென்றதை அறிந்து கொள்ளுங்க. இந்த மூன்றும் உங்களுக்கு அறியப்படுமேயானால் சலஃபு முறையில் நீங்கள் வியாபாரம் செய்யலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருக்கும் பொழுது எப்படி இது கூடாது, முற்பணம் செலுத்துறது கூடாது என்று எப்படி சொல்வார்கள்? இது மார்க்கம் சம்பந்தமாக ஒரு அறிவுள்ள ஒருவர் சொல்லக்கூடிய உண்டா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சொல்கிறார்கள், இந்த முற்பணம் செலுத்தி செய்கிற வியாபாரம் இருக்குதே, பேரிச்சம் மரத்தில் உள்ள கனிகள்ல அதை உண்ணும் பக்குவம் பருவம் அடைகிற நேரத்துல தான் அதுக்கு எடை போடணும். அதுக்கு முன்பதாக எடை போடும் வியாபாரத்தை ரசூலா தடுத்துட்டாங்க. அதுல கனிவை பார்க்கணும், எந்த அளவுக்கு கனிஞ்சிருக்குது, சாப்பாட்டுக்குரிய அளவில் கனிந்திருந்தால் அப்போது முற்பணம் செலுத்துங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதாக இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்க மரத்துல உள்ள கனிகளுக்கு எப்படி அப்பா எடை போடுவீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப கனிஞ்ச பிறகுதானே பழத்துக்கு எடை போட சொல்றீங்க, அப்ப மரத்துல தானே கனிகள் இருக்குது, கனிஞ்ச கனிகள் மரத்தில் இருக்கிறது, காய்களாக இல்லாமல் கனிகளாக இருக்கிறது. இந்த நேரத்துல நீங்க அதுக்கு எப்படி எடை போடுவீங்க, மரத்தை எப்படி நெருப்பீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு இப்னு அப்பாஸ் சொல்லிடுறானுக்கு பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அதுக்கு நாங்க எப்படி எடை போடுவோம் என்று சொன்னா, நாங்க வந்து நம்முடைய பார்வையில, கண் பார்வையில தான், கண் பார்வையில் நாங்கள் எடை போடுவோம், கண் பார்வையில எடையை போடுவோம் என்றாங்க. அப்ப எடை என்பது 100க்கு 100% துல்லியமாக அறிந்து தெரிந்த பிறகுதான் எடை போடணும் என்றது இல்லை, அது ஒரு குத்து மதிப்பான எடையாக கூட போடலாம் என்று இந்த அபுல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 2246வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுல இருந்து நாங்க பார்க்கிறோம். அப்ப என்னது, கண் பார்வையிலும் எடையை போடலாம். அது ஒவ்வொருத்தோட எக்ஸ்பீரியன்ஸ்ல, இது 400 ராத்தல் மாடா 200 ராத்தல் மாடா, ஒருத்தர் ஒரு மாடை காட்டி 300 ராத்தல்ன்றே சொன்னாலும் அந்த வியாபாரத்துல ஈடுபடுறவங்க அவங்க அனுபவத்துல அவங்க தெரிந்து கொள்வார்கள், இதுல வந்து ஒரு 250 தான் இருக்கும் அப்படின்னு விளங்கி கொள்வாங்க. சரி 300 என்றார், இன்னொருத்தர் அவருக்கு விளங்குது 250 தான் இருக்குதுன்னு விளங்குது, வாங்குறவர் ஒப்புக்கொண்டா என்ன பிரச்சனை? அது துல்லியமாக எடை போட்டுத்தான் வாங்கணும் என்றதும் இல்லை. அப்ப எடை போடாமலும் வாங்கலாம், துல்லியமாக எடை போடாத நிலையும் கொள்வனவு செய்யலாம். துல்லியமா எடை போட்டு வாங்கணும் என்ற நிலைப்பாட்டுக்கு ஒருத்தர் வந்தாலும் அட்வான்ஸ் கொடுத்து பிறகு அந்த மீதி பணத்தை தாரேன் என்ற அடிப்படையிலும் உல்ஹியா மாட்டுக்காக வேண்டி, உல்ஹியாவுக்காக மட்டுமல்ல, எந்த நேரத்துல மாடு ஆடு ஒட்டகம் எந்த வியாபாரம் செய்தாலும் இந்த அடிப்படையில் வியாபாரம் செய்யலாம் என்று இருக்கும் பொழுது முழுமையா காசு கொடுத்தா தான் அந்த மாடு சொந்தமாகும், முழுமையா சொந்தமாக்கினா தான் உல்ஹியா கொடுக்கணும் என்ற கருத்து குர்ஆன் ஹதீஸுக்கு முற்றிலும் முரணான, குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான ஒரு தவறான ஃபத்வா என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். தற்போது அந்த விஷயம் சரியாகத்தான் நடைமுறையில் இருக்குது. சில பேர் அந்த கணிப்புல கண் கணிப்புலே பார்த்து எடை போடுவாங்க, குத்து மதிப்பாகவே எடையை போட்டுக் கொள்வாங்க. சில பேர் வந்து நிறுத்து எடையை போடுவாங்க. பெரும்பாலும் மாட்டு வியாபாரிகள் அந்த மாடுகளை எடுத்து வரும்போது ஒவ்வொன்றா தனித்தனியா நிறுத்து தான் கொண்டு வருவாங்க. இந்த மாடு இத்தனை எடையுடையதுன்னு எடுத்து வருவாங்க. நம்பிக்கை இல்லை என்று சொன்னா அறுத்த பிறகு எடையை துல்லியமாக அளந்துட்டு காசை கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லை. அது அவரவர்ட விருப்பத்துல உள்ள ஒரு விஷயம். ஏமாந்து விடாம ஒருத்தர் செய்யணும் என்று நினைச்சா குர்பானை கொடுத்துட்டு தாராளமாக எடையை போட்டு காசை கொடுக்கலாம் என்பது மார்க்க ரீதியாக நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு செய்தி என்றதை நாங்கள் விலகிக் கொள்றோம். அது கூடாது என்று சொல்வதுதான் கூடாதே தவிர இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம்.